திருச்சிற்றம்பலம். நிறைகடலரவம் சிலம்பொழியளம்பும் நிமல நீரணி திரு மேனி வரை கழு மகளோர் பாகமாபுணர்ந்த வடிவினர் கோடியணி இடைய கரை கரை சந்தும் காரகி திலவும் அளப்பரும் கணமணி வரன்றி குறை கடல் ஓதம் நிதிலம் கொளிகும் கோணமாமலை அமர்ந்தாரே.
கற்பனை
கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிக வாழியவே. வானமலர்ந்த தனித்து மலர்ந்திடும் வன்மொழி வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. எங்கள் தமிழ் மொழி எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் சூழ்களி நீங்க தமிழ் மொழி ஓங்க துலங்குக வையகமே. தொல்லை வினை தரு தொல்லையகன்று சுடர்க தமிழ்நாடே. வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழியே. வானமலர்ந்த தனித்தும் மலர்ந்திடும் வளர்மொழி வாழியவே. வளர்மொழி வாழியவே. வளர்மொழி வாழியவே. திருச்சிற்றம்பலம்.
தெய்வீக கான உற்சவத்தினுடைய போட்டிகள் இப்பொழுது ஆரம்பிக்க இருக்கின்றன. அதற்கு மூன்று மத்தியஸ்தர்கள் ஜட்ஜ்மார் இங்கு வந்திருக்கின்றார்கள். மிக முக்கியமான இசையை பரப்பிக் கொண்டிருக்கும் இந்த வித்வான்களை பற்றி உங்களுக்கு நான் ஒரு சிறிய அறிமுகம் செய்ய விரும்புகின்றேன். அந்த வகையில் வயலின் வித்வான் ஏஜிஏ ஞானசுந்தரம் ஐயா கண்ணு தேசிகர் அவர்கள், இவர் மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டியில் ஃபர்ஸ்ட் கிளாஸ் மாஸ்டர் டிகிரி பெற்றவர் என்பது, அதைவிட இங்கு இந்த நாட்டில் பல நூறு மக் மாணவர்களுக்கு வயலின் ஆசிரியராகவும் இருக்கின்றார். இதில் என்ன முக்கியமான விஷயம் என்றால், நானும் அவரும் ஒன்றாக படித்தவர் என்பதையும் இந்த இடத்தில் பதிவு செய்ய விரும்புகின்றேன். எனது கல்லூரியில் நாங்கள் ஒன்றாக படித்த நாங்கள் அவரை கண்டது மிகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கின்றது. அவரையும் வரவேற்றுக்கொண்டு அடுத்து மதிப்புக்குரிய கலாதரன் குணதிப்பிள்ளை அவர்கள் சங்கீத பூஷணம், லலிதா கலாமன்றம் இயக்குனர், வட்ஃபோர்ட் தமிழ் கல்விக்கூட இசை ஆசிரியராகவும் இருக்கின்றார். அவர்களையும் அன்புடன் வரவேற்றுக் கொண்டு அடுத்து எங்களுடன் தோளோடு தோடு தோள் எந்த நேரமும் மிகவும் உறுதுணையாக இருக்கும் கலைமாமணி தாலினி ஸ்கந்தமூர்த்தி அவர்கள் டிப்ளமா இன் மியூசிக் மதுரை யூனிவர்சிட்டியில் பயின்று மியூசிக் அகாடமி டீச்சிங் இன் அதுவும் இந்தியாவில் பயின்று மிகவும் மாணவர்களுக்கு நல்ல முறையில் பாட்டம் பாட்டு பழக்கி கொண்டிருக்கும் ஒரு முன்னணி ஆசிரியர். அவர்களையும் நாங்கள் இந்த நேரத்தில் வரவேற்றுக் கொள்கின்றோம். பலத்த கரகோஷத்துடன் இந்த ஜட்ஜ்மாரை நாங்கள் மீண்டும் முறை வரவேற்றுக் கொண்டு அவர்களுடைய முடிவே இறுதி முடிவு என்பதையும் நாங்கள் உங்களுக்கு அறியத் தருகின்றோம். இந்த போட்டிகள் ஒவ்வொரு ஒவ்வொருவருக்கும் முதலில் இருபத்தோரு நிமிடங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. மேலும் அது உங்களுக்கு அந்த இருபத்தோரு நிமிடங்கள் முடிந்ததும் இந்த நேரத்தை கண்காணித்துக் கொண்டிருக்கும் திரு ரத்னராஜா அவர்கள் ஒரு முதலாவது மணியை அடிப்பார். மீண்டும் இருபத்தி மூன்றாவது நிமிடத்தில் இரண்டாவது மணியை அடிப்பார். அதுதான் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற கடைசி நேரம். அதுக்குள் உங்களுடைய அந்த நிகழ்ச்சியை முடிக்க வேண்டும். மற்றும்படி இதனுடைய சட்டத்திட்டங்கள் அனைத்தையும் ஏற்கனவே உங்களுடைய ஆசிரியருக்கு நாங்கள் அனுப்பியிருக்கின்றோம். அந்த வகையில் முதலாவதாக பன்னெண்டு வயதுக்கு உட்பட்ட மாணவர்களுக்கான இந்த போட்டியில் கீதவதனி மியூசிக் காலேஜ் ஆசிரியர் திருமதி தர்மிளா ராஜேந்திரன் அவர்களுடைய மாணவர்களுடைய நிகழ்ச்சி நடைபெறுகின்றது. இதில் பங்கு பெற்றும் மாணவர்கள் பூரணி பாலமுரளி, லக்ஷிதா சந்துரு, குகராஜ் பிரேமதாஸ், துரா சந்துரு, லெவன்க்லியா ராஜேந்திரன், ஷாலினி ரஜிதரன், நர்மிகா சத்குணராஜா, ஷர்மிகா சத்குணராஜா. இவர்களுக்கு பக்கவாத்தியமாக மிருதங்கம் வாசிக்கின்றார் சங்கரப்பிள்ளை வசந்தகுமார், வயலின் ரக்ஷா வசந்தரூபன் அவர்கள்.
திருச்சிற்றம்பலம். மாதர் மாடர் பிடியும் மாதர் மாட பிடியும் மாதர் மாட பிடியும் மாதர் மாட பிடியும் மாதர் மாட பிடியும் மாட அன்னமும் அல்லதோ மாதர் மாட பிடியும் மாட அன்னமும் அல்லதோ நடை உடை மலை மகள் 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 நடை துணையனா மகிழ்வார் புதையினா படையில் இசை பாடரும் ஆடுவார் புதையினா படையில் இசை பாடரும் ஆடுவார் அவர் பாடர் சடை நெடு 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 அவர் சடை துணையதோர் புனலார் வேதமோடு இசை பாடுவார் கடல் வெண்டிரை வேதமோடு இசை பாடுவார் கடல் வெண்டிரை. இறை நுரை கரை போருது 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 இறை நின்று அயாலே தாடவே பொன்னை தாயன் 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 கோமல சிறை வந்தனை தாடவே பொன்னை தாயன் கோமல சிறை வந்தனை இறை போயில் குயில் பாயில் எழில் போயில் குயில் பாயில் எழில் போலில் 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 குயில் பாயில் எழில் பொழில் குயில் பாயில் எழில் பொழில் குயில் பாயில் எழில் தர்மபுரம் பதியே.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.